நாம் புரிந்து கொள்ள வேண்டுமானால், நம்முள் இறந்து, எப்படி? நம்முள் இறந்து இந்த ஆண்டவரில் உயிர் பெறுகின்ற பொழுது உண்மையான மாற்றம் நடைபெறுகிறது. நம்முள் இறந்து என்றால் நம்மை உடைத்து, நம்முடைய கோபத்தை உடைத்து, நம்முடைய திமிரை உடைத்து, நம்முள் இறந்து இந்த ஆண்டவரிலே உயிர் பெற வேண்டும். அதைத்தான் அழைப்பு கொடுக்கிறது இன்றைய வாசகங்கள். சாவிலிருந்து ஒளியை நோக்கி, வெறுப்பிலிருந்து அன்பை நோக்கி, பாவத்திலிருந்து புனிதத்தை நோக்கி என்று. இந்த மனமாற்றத்தை இரண்டு காரியங்களாக நாம் பார்க்கலாம். ஒன்று, நான் குற்றவாளி என நினைப்பது முதலிலே. இரண்டாவதாக, இந்த குற்றங்களை நியாயப்படுத்தாமல் ஏற்றுக்கொள்வது. அது என்னங்க? குற்றங்களை எல்லாம் ஏற்றுக்கொள்கிறோம், ஆனால் குற்றங்களை நியாயப்படுத்தாமல் ஏற்றுக்கொள்வது. ஏன்டா அங்க குப்பை கொட்டின? பக்கத்து வீட்டுக்காரன் கொட்டினா நான் கொட்டினேன், அவன் கொட்டினா நான் கொட்டினேன், ஏன்டா இதை செஞ்ச? அவன் செஞ்சா நான் செஞ்சேன். இதுதான் பல நேரங்களிலே நியாயப்படுத்தி கொண்டே இருக்கின்றோம். சாலையில் நடந்து செல்கின்றோம், என்ன சொல்றோம்? முள்ளு குத்தணும்னு, முள்ளு குத்துச்சுன்னு தான் சொல்றோம். அப்படிதானே சாராக? முள்ளு குத்துச்சுன்னு தான் சொல்றோம். நம்ம முள்ளு வந்து உங்களை தேடி வந்து சிஸ்டர் ஹெலன் எங்க, அவங்கள குத்தணும் அப்படின்னு குத்துதா? நம்மளே போய் காலை விட்டுவிட்டு என்ன சொல்லுவோம்? நியாயப்படுத்துவோம், அந்த முள்தான் தவறு செய்தது என்று. முதலிலே மனம் மாற்றம் என்பது நம்முடைய குற்றங்களை நியாயப்படுத்தாமல் தவறு என்றால் தவறு என ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட அழைப்பை கொடுப்பதுதான்.